ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து அடுத்தது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக சொன்னாங்க. சரி ஓகே, நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா அவங்க சொன்னதை பார்த்துட்டு சரி நம்ம அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அழைச்சிட்டு போனோம். போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு five hours six hours travel. நாங்கள் சென்னையிலேருந்து போனப்போ five hours six hours travel. எங்களுக்கு முதல்ல போகிறப்போ வந்து அந்தளவுக்கு அந்த டிரைவர் வந்து சொன்னார், எங்கே என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விசாரித்தார். ஆமாம், அது மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். போன வாரம் கூட ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவர் என்கிட்ட சொன்னார். சரி ஓகே அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஓரளவு அரை மணி நேரத்தில் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரத்தில் நாங்கள் ரீச் ஆகக்கூடிய நேரத்தில் வந்து என்ன ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி கொஞ்சம் பயமாகவே இருந்தா. ஏன்னா அவளுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய இடங்களுக்கு இது மாதிரி நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டு இன்னும் அந்த அளவுக்கு எதுவுமே சரியாக வராதனால பணம் தான் செலவாகுதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம இவளுக்கு எவ்வளோ நகை சேர்த்து வச்சுருந்துருக்கலாம், ஒரு நல்ல பையனாக வரப்போ நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், எதாக இருந்தாலும் நம்ம அதுக்கு என்னம்மா பண்ண போகிறோம், ஒன்றும் நம்ம வந்து செய்ய போகிறதில்ல பண்ண போகிறதில்ல, எது நடக்குதோ நடக்கட்டும், இந்த ஒரு தடவை சொல்கிறாங்க நம்ம அழைச்சிட்டு போயிட்டு வருவோமேம்மா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போனோம். அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ணணும், பண்ணால் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுப்போம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு டூ மந்த்து இங்கே தங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே தங்கியிருக்கணும்னு சொன்னது எனக்கு வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னது கொஞ்சம் விஷயங்கள் வந்து நிறைய பேர் இங்கே வந்தவங்கள பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சரி கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி அதனால நானும் வந்து ஒரு நம்பிக்கை அப்போ தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு மனசுக்கு வந்து இது பண்ணுச்சு. சரி ஓகே அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் தோணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் அடுத்த இது வந்து நம்மளுக்கு எந்த இதையுமே வந்து ஒரு நம்பிக்கையாக செஞ்சால் மட்டும்தான் அது இது பண்ணும். அம்மா கூட சொன்னாங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் இங்கே எப்படி நம்ம வேலையை போட்டு வந்து இங்கே இருக்க முடியுமா அப்படின்னோடனே நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே பக்கத்துலலாம் ரெண்ட்டெல்லாம் வந்து கம்மியாக தான் நான் விசாரித்து பார்த்தேன், மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாமே வீடு இருக்குது, ஓரளவு நார்மலான ஒரு வீடு ரூமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து சித்தி அழைச்சிட்டு வந்துட்டு நான் இங்கே இருக்கேன், வேலைக்கு போகிறேன், நீங்கள் இவளை வந்து ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சிட்டு இருங்க, நான் உங்களுக்கு பணம் அனுப்பி விட்றேம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்பாவும் கொஞ்சம் நம்பிக்கையாக இது பண்ணார், இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமேம்மா, நம்ம எதையும் நம்ம வேண்டான்னு சொல்ல வேண்டாமே, அப்படிங்கிற மாதிரி அவருமே சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் தயங்கினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து எதுவுமே அவங்க சொல்லலை. சரி ஓகே பார்ப்போம், நான் எதாக இருந்தாலும் பார்த்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஓரளவு நம்பிக்கை வந்துச்சு. சரி நம்ம பார்த்துக்கலாம் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஓரளவு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை வந்த விஷயத்த வந்து நம்ம என்றைக்குமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல ஒரு சில விஷயங்களை. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் நாங்கள் சொன்னோம், நெக்ஸ்ட் வீக்கில் நாங்கள் வீடெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் சார் அப்படின்னோடனே கொஞ்சம் டேப்லெட்ஸு ஒரு தெரப்பி இது மாதிரிலாம் எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் மனசு அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு அது கரெக்டான ஒரு வேயாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுவே எனக்கு சரியாகவும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் நம்ம தங்கச்சி அழைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.